இந்த வீடியோ உங்களுடைய எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் ஆகவோ ரெக்கமெண்டேஷனாவோ எடுத்துக்க வேண்டாம். உங்களுடைய ஓன் ரிசர்ச் மூலமா மட்டுமே நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன்ஸை எடுக்கணும். சரிங்களா? மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பைசா மாஸ்டர் தமிழ்ல பார்க்க போற முக்கியமான டாபிக் என்னன்னா, இந்த ஐடிசி ஐடிசி ஷேர்ஸ் வந்து மண்டே விடிஞ்சதும் நம்ம என்ன பண்ணணும், முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எல்லாம் வாங்கிடணும்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சு பெரிய பட்டாளமே தயாராக இருக்கிறத நான் பார்க்குறேன். ஓகே, அது ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு ஷேர் ப்ரைஸ் குறையும் போது அடிக்குவேட்டான ப்ரைஸாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம வாங்கலாம். ஏன்னா அந்த மாதிரி பல நேரங்கள் நடந்து பல பேர் வாங்கி ப்ராஃபிட்டும் எடுத்திருக்காங்க. லாஸ்ட்டாக நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதாவது ஐடிசி எவ்வளோ குறைஞ்சது, என்னென்ன காரணங்களுக்காக குறைஞ்சது, இதை நம்ம எப்படி அணுகணும் அப்படின்னு. ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பவுமே நான் கேட்கறது தான், நான் இவ்வளோ எஃபர்ட் எடுத்து இந்த வேலையை செய்யறதுக்கு உங்ககிட்ட நான் எதிர்பார்க்குற ஒரே ஒரு சன்மானம் அந்த லைக் தான். லைக்கை கிளிக் பண்ணிவிடுங்க, நம்ம ஐடிசியை கண்டினியூ பண்ணுவோம். இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டில் ஆல்மோஸ்ட் நிறைய இன்வெஸ்டர்கிட்ட என்னென்னா இந்த ஐடிசி ஃபீவர் போய் ஒட்டிக்கிச்சு. அதை தான் நான் பார்க்குறேன். ஸோ தப்பு இல்லை, நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு நல்ல ரேட்டுக்கு அடிக்குவேட்டான ஒரு ப்ரைஸ் கிடைக்கும் போது வாங்குறது உண்மையிலேயே தப்பு இல்லை. ஏன்னா நாலு கோடி ஷேர் வந்து மார்க்கெட்டில் இறங்கி இருக்கும் போது அது கூட அதோட ப்ரைஸ் நிச்சயமாக கொஞ்சம் கம்மியாக கொஞ்ச நாளைக்கு இருக்கிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு இந்த முந்நூற்றம்பதுக்கோ இல்லை இதை விட கீழே கிடைச்சதுன்னா it is good, try பண்ணுங்க. ஓகே, பட் இதை கரெக்டு தானா இந்த ப்ரைஸ் நம்ம வாங்குது அப்படின்னு ஒரு சின்ன மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் போட்டும் பார்ப்போமே. ஸோ அப்படி நம்ம போட்டு பார்க்கறதுல என்ன, ஏதாவது காசு பணம் செலவாப்பதான் என்ன, ஒன்றும் இல்லைல்ல. அந்த மாதிரி ஒரு மேத்தமெட்டிக்கல் தான் இந்த வீடியோ. ஓகே ஓகே ரைட், நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா ஷேர் ப்ரைஸ். ஆனால் இந்த ஷேர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா இருந்தது. நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா இருந்தது. அதுலேருந்து கீழே இறங்கி தான் நானூறு ரூபாய் ரொம்ப நாளாக நின்றுட்டு இருந்தது. இப்போ அந்த நானூறுக்கும் கீழே என்னாச்சு, லாஸ்ட் டூ டேஸ்ல, அதாவது ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி குறைஞ்சி முந்நூற்றம்பது ரூபாவா ஆயிடுச்சு, which is fourteen percent minus. இது வரைக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ நம்ம பார்க்க வேண்டியது இந்த கம்பெனியில் எதனால குறைஞ்சதுங்கிற ரீசன் அந்த வீடியோல நம்ம பார்த்துட்டோம் இல்லையா. முக்கியமாக டேக்ஸை தான் சொல்றாங்க, ப்ளஸ் இந்த பிளாக் டீல். இந்த பிளாக் டீல் தான் காரணம்னா இந்த ஷேர் பிரைஸ் இம்மீடியட்டாக மேலே வந்துடும், அதனால பயப்பட தேவையில்லை. இந்த சிகரெட் டேக்ஸும் வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கிறதுனால கண்டிப்பாக நம்ம கொஞ்சம் கன்சிடர் பண்ணும்போது யோசிச்சு கன்சிடர் பண்ணுறது நல்லது தான் இல்லையா. இப்போ சிகரெட் மட்டுமே சேல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்ட் எங்களோட பிஸ்னஸ். அந்த ஃபார்ட்டி பர்சன்ட்டுக்கு மட்டும் தான் இம்பாக்ட் இருக்குது. மற்றபடி உங்களுக்கு எஃப்எம்சிஜி ப்ராடக்ட் இருபத்தஞ்சு பர்சன்ட்டுக்கோ, அல்லது டொபாக்கோ எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, அக்ரி அண்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க அதுக்கோ, இல்லை பேப்பர் பேக்கேஜிங் சாஃப்ட்வேர் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ப்ராப்ளமே கிடையாது. இது உங்களுக்கு புரிஞ்சிருச்சு இல்லையா. இப்போ நம்ம அடுத்தது போகலாம். இந்த கம்பெனியோடைய ரெவென்யூ எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆகும்னு ஒரு நாலஞ்சு புரோக்கிங் கம்பெனி வந்து சொல்லியிருக்காங்க. நொமுரா அப்படிங்கிற கம்பெனி என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா உங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்ட் வந்து இயர் ஆன் இயர் இவங்க சிகரெட் சேல்ஸில் குறையறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜேபி மார்கன் அவங்க ஆறு பர்சன்ட் சேல்ஸ் மொத்தமாக டிக்ளைன் ஆகும், ஏன்னா இருபத்தி ஏழு பர்சன்ட் சிகரெட்டோட பிரைஸ் இன்க்ரீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஎல் கேபிட்டல் அப்படிங்கிற கம்பெனி என்ன சொல்றாங்கன்னா டுவெல் பாயிண்ட் ஃபைவ் வந்து இவங்களுக்கு வால்யூம் டிக்ளைன் ஆகும், டோட்டல் வால்யூம் டிக்ளைன் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் சொல்லும்போது என்ன தெரியுதுன்னா ஒரு ஏர்னிங் பர் ஷேர்ல ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பர்சன்ட், அதாவது பதினொன்னுலேருந்து பன்னெண்டு பர்சன்ட் ஏர்னிங் பர் ஷேர் டிக்ளைன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இப்போ எல்லாம் ஒரு ஒரு ரேட் சொல்கிறாங்க. நம்ம வந்து என்ன பண்ணுவோம், இந்த எல்லாத்தையுமே கன்சிடர் பண்ணுவோம். அப்போ கன்சிடர் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு அது சரியான ப்ரைஸ் தானாங்கிறதையும் பார்த்துடலாம். ரெண்டாம் தேதி க்ளோசிங் மார்க்கெட் படி இந்த கம்பெனியோட பி வந்து உங்களுக்கு டுவெல் பாயிண்ட் ஃபோர் ஒன். ஆனால் இது சரியான பிஆன்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா இதில் இருக்கிற ஏர்னிங் பர் ஷேர் வந்து டேக்ஸ் அப்ளை ஆகாத சேல்ஸில் வந்து ஏர்னிங் பர் ஷேர், அதை வச்சு நீங்கள் இதை கணக்கு போட முடியாது. ஆனால் இது ஃபியூச்சரில் குறைஞ்சிரும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஃபினான்ஷியல் இயரில் உங்களுக்கு சேல்ஸ் குறைஞ்சிருங்கிறத எல்லாரும் சொன்ன ஒரு பாயிண்ட் இல்லையா? நாம மேத்தமெட்டிக்கலாக கால்குலேஷனுக்கு எப்படி எடுக்கணும், எதிர்காலத்தில் நடக்க போகிற சேல்ஸ் டிப்புக்கு இன்றைக்கே என்ன பண்ணிட்டோம், நம்ம ஷேர் ப்ரைஸை குறைச்சிட்டோம், ரைட்? தப்பு கிடையாது. ஆனால் கரெக்டாக தான் குறைச்சிருக்குமான்னு செக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, ஒருவேளை two thousand twenty five to twenty six financial இயர்லேயே இந்த டேக்ஸ் இம்ப்ளிமெண்ட் ஆயிருந்தா, இவங்க சொன்ன மாதிரி டிக்ளைன் ஆயிருந்தா அப்படி நீங்கள் கணக்கு போட்டு இந்த ஏர்னிங் பர் ஷேர், இப்போ இருக்கக்கூடிய இந்த ஏர்னிங் பர் ஷேர் எவ்வளோ வரைக்கும் கீழே போயிருக்குன்னு நம்ம பார்க்கணும். இப்போ twenty eight point two two காட்டுது. இந்த டுவெண்ட்டி எயிட் பாயிண்ட் டூ டூங்கிறது தான் டிக்ளைன் ஆகும்னு எல்லாரும் சொல்கிறாங்க இல்லையா? இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஓவரால் ஒரு பி கண்டுபிடிக்கணும். ஓவரால் ஒரு பி கண்டுபிடிக்கணும், இவங்களுடைய ஆவரேஜ் பி. அதுக்கு என்ன பண்ணுறேன்னா, போன ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தே இவங்களுடைய சார்ட் நான் வைக்கிறேன். இந்த சார்ட் பார்த்துக்கோங்க. இந்த சார்ட்டில் ஒரு கோடு ஒன்று போட்டுப்போம். இதில் உங்களுக்கு எங்கே மார்க்கெட் கொஞ்சம் சட்டிலாக இருக்கோ அந்த இடம் இருக்கு இல்லையா? அதாவது ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் இருக்கிற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மார்க்கெட் சட்டிலாக இருக்குது. அதாவது ப்ரைஸ், ஷேர் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் சட்டிலாக இருக்குது. இந்த இடத்துல என்ன பி ரேஷியோ இருந்ததுன்னு போய் செக் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் இல்லையா? அப்போ நம்ம அதை எடுத்து செக் பண்ணி பார்த்தா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஏழில் ஆவரேஜ் பிஇ பதிமூணு, அப்புறம் பதினாறு, பதிமூணு, பதினாறு அப்படின்னு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டுல மட்டும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு பத்தொம்போது வரைக்கும் வந்திருக்கு. ஸோ இந்த பதினெட்டு பத்தொம்போதெல்லாம் எப்பெல்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஈவன் இப்போ கூட லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபது ரூபா வந்தது இல்லையா? அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவி பி போச்சு, கிட்டத்தட்ட இருபது கிட்ட போச்சு. அப்போது எப்பெல்லாம் இந்த ஹை பியை டச் பண்ணுதோ அப்போல்லாம் மார்க்கெட் ரொம்ப கீழே வந்துடுது ஆட்டோமேட்டிக்காக. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதோட ஆவரேஜ் பார்க்கும்போது இந்த பதிமூணுக்கு பதினாறுக்கு நடுவில் தான் ஒரு ஆவரேஜ் இருக்குது. நான் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக சொல்கிறேன். அப்போ பதினஞ்சுங்கிறத நம்ம ஆவரேஜ் பண்ணிக்கலாம். இப்படி நம்ம பதினஞ்சுங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம்னா, நான் உங்களுக்கு இந்த ஷேர் ப்ரைஸ் குறையறதுக்கு முன்னாடி நானூறுரூபா இருந்தப்பவே பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்கு பாருங்க, P ratio fourteen point two. இது நீங்கள் அக்டோபர் நவம்பர் மாதத்துல தான் பார்த்தீங்கன்னா ஷேர் ப்ரைஸ் எப்பவுமே அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும்பொழுதே இந்த கம்பெனிக்கு ஃபோர்டீன் பாயிண்ட் டூ வந்து அக்டோபர் நவம்பர்லேயே இருந்திருக்குன்னா நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது ஒரு ஆவரேஜ் பி கிட்டத்தட்ட ஃபோர்டீன் டு ஃபிஃப்டீன் தான் இருந்திருக்கு இல்லையா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம போயிடலாம். இப்போ இதோடைய ஏர்னிங் பர் ஷேர் ஒருவேளை ஒருவேளை எந்த சேஞ்சஸுமே இல்லை அப்படின்னா வரக்கூடிய மார்ச் மாதம் எந்த சேஞ்சஸுமே இல்லை, இந்த டேக்ஸே அப்ளையே பண்ணலை அப்படின்னா என்ன ஷேர் ப்ரைஸ் இருந்திருக்கும்? நான் பதினஞ்சுங்கிறத ஆவரேஜாக வச்சு பார்த்தா நானூற்றி இருபத்தி மூணு ரூபாய் ஷேர் ப்ரைஸ் இருந்திருக்கும். ஆனால் ஆல்ரெடி வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு கவர்மெண்ட் கிட்ட இருந்து, இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, டேக்ஸ் போட போகிறாங்க அப்படின்னு. அதனால ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணிட்டாங்க, ரேட்டை குறைச்சிட்டாங்க. நிஃப்டி பார்த்தீங்கன்னா வளர்ந்துருக்கு. நிஃப்டி வளர்ந்துருந்தும் கூட உங்களுக்கு ஐடிசி பார்த்தீங்கன்னா கண்டினியூஸ் கீழே வந்துட்டு இருக்கு, டிக்ளைன் ஆகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா இதுதான், இந்த டேக்ஸ் போட போறாங்கங்கிற ஃபீவர் தான், வேற ஒன்றும் கிடையாது இல்லையா? ஒருவேளை இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி இந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறுலயே இந்த டேக்ஸை போட்டிருந்து நமக்கு ஃபியூச்சர்ல, அதாவது ஃபியூச்சர் நான் சொல்றது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் மாசம் ஒரு பத்து பர்சன்ட் குறைஞ்சிருந்தா குறைஞ்சிருந்தா அப்போ நம்ம கணக்கு போட்டு பார்த்தோம்னா உங்களுக்கு ஏர்னிங் பர் ஷேர் பார்த்தா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும், டுவெண்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி வரும். இந்த டுவெண்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி தான் வருதுன்னு வச்சுப்போமே, அப்போ உங்களுடைய இந்த ஷேர் ப்ரைஸ் பிஇ ஃபிஃப்டீனாக இருந்தால் முந்நூற்றி எண்பத்தோரு ரூபாய் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களுக்கு இப்போ எவ்வளோ கிடைக்குது? முந்நூற்றி ஐம்பது ரூபாய் கிடைக்குது, which is really surplus தான். அப்போ உங்களுக்கு எவ்வளோ லாபம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது ரூபாய் லாபம். ஒருவேளை இந்த பத்து பர்சன்ட் தான் குறையும்னு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம், ஒருவேளை பதினஞ்சு பர்சன்ட் குறைஞ்சிருச்சுன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ரூபாயிலிருந்து இருபத்தி நாலு ரூபாய் உங்களோட ஏர்னிங் பர் ஷேராக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஷேர் ப்ரைஸ் முந்நூற்றி அறுபது ரூபாய். இதுதான் வந்து இந்த ஃபிஃப்டீனுக்குள்ளே இருக்கக்கூடிய ஐடியா. ஆனால் இப்போ மார்க்கெட்டில் உங்களுக்கு அது ரெண்டாம் தேதி எவ்வளோ க்ளோஸ் ஆச்சு? முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு. ஸ்டில் பத்து ரூபாய் லாபத்தில் தான் இருக்குது. ஸ்டில் பத்து ரூபாய் லாபத்தில் தான் இருக்குது. அப்போ பதினாலுங்கிறது நம்ம லோ பியை கன்சிடர் பண்ணிக்கிறோம், சிக்ஸ்டீனுங்கிறது ஹை பியை கன்சிடர் பண்ணிக்கிறோம் இல்லையா? அப்போ நமக்கு ஆவரேஜாக ஃபிஃப்டீனுங்கிற பிஇயை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க. இல்லை இன்னும் கூட குறையும் அப்படின்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா குறையலாம். குறைஞ்சிச்சுன்னா எவ்வளோ வரைக்கும் குறையதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா முந்நூற்றி முப்பத்தாறு ரூபாய்க்கு கீழே போகுமாங்கிறது டவுட்டு தான், ஜஸ்ட் டவுட் இல்லையா? கண்டிப்பாக இதுக்கு கீழே போகாதுன்னுலாம் சொல்ல முடியாது. பட் இந்த மேத்தமெட்டிக்கலாக பார்க்கும்போது இது ஒரு பிஇ ரேஷியோ மேனேஜ் பண்ணுறதுனால இது ஒரு ப்ரைஸ் வந்து உங்களுக்கு இவ்வளோ வரைக்கும் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு நான் ஒரு அசியூம் பண்ணி சொல்கிறேன். பட் இயல்பாக நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த ஐடிசியோட சேல்ஸ் குறையும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? இந்த குறையும் நினைக்கிறதுல ஒரு விஷயம் என்னன்னா, நமக்கு பிடிச்ச ஒரு பொருள், அந்த பொருளோட விலை ஏறிடுச்சுன்னா மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அதை வாங்க அதை குறைச்சிப்பாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். சில நேரங்கள் அது உண்மையாகவும் இருக்கலாம். ஆனால் இங்கே நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன். இந்த பன் பட்டர் ஜாம் பார்த்துருக்கீங்களா? இந்த பன் பட்டர் ஜாம் சென்னை சிட்டியில் பல இடங்கள்ல முப்பது ரூபாய்க்கு கிடைக்கும், ஒரு சில இடங்கள்ல இருபது ரூபாய்க்கும் கிடைக்கும், சரிங்களா? அதுக்குன்னே ஒரு பெரிய மார்க்கெட்டே இருக்கு. என்எஸ்சி போஸ்டோட, அதாவது பாரிஸ்ல பார்த்தீங்கன்னா இதுக்கு தனியாக ஒரு பிஸ்னஸே இருக்குது. ஆனால் கூட்டங்கிறது எங்கே அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க பிலால். உங்களை எத்தனை பேர் இந்த பிலால் கடைக்கு போயிருக்கீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. சென்னையில் மவுண்ட் ரோட்ல எல்ஐசிக்கு ஆப்போசிட்லேயே இந்த பிலால் அப்படிங்கிற இந்த கடை இருக்கு. ரோட்லேயே நீங்கள் டீ வாங்கி குடிக்க போறீங்க, பன் வாங்கி சாப்பிட போறீங்க. ஆனால் இந்த பண்ணோட விலை என்ன தெரியுமா? அறுபது ரூபாய். அறுபது ரூபாய் கொடுத்து இந்த பண்ணை வாங்கி சாப்பிட்றதுக்கு எங்கெங்கேருந்துலாம் ஆளுங்க வராங்கன்னு பாருங்க. இருக்கலாம், டேஸ்ட் இருக்கலாம். இதே டேஸ்ட்டு முப்பது ரூபா பண்ணில் இல்லையான்லாம் சொல்லாதீங்க. முப்பது ரூபா பண்ணுமே நான் பார்த்துருக்கேன், இதுவுமே பெரிய வித்தியாசம்லாம் இல்லை, ரெண்டுமே ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். பட் அது ஒரு ஃபேஷன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்கிங் கிடைக்காது நமக்கு. ஒரு கார் எடுத்துகிட்டு போனாலும் பைக் எடுத்துகிட்டு போனாலும் நிறுத்துறதுக்கு சிரமமாக இருக்கும். அவ்வளோ கூட்டம் வரும்.
இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு பிடிச்ச பொருள் எங்கே இருந்தாலும் மக்கள் தேடி போய் வாங்குவாங்க அப்படின்னு. அப்போ சிகரெட்லாம் என்னது பிடிச்ச பொருளா? கிட்டத்தட்ட addiction which cannot be avoidable. கொஞ்சம் நல்லா சம்பாதிக்கிறவங்களாம் சிகரெட்டுக்கு போகிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சிகரெட்டுக்காக போகிறாங்கன்னா அங்கே வந்து ஒரு டீ எக்ஸ்ட்ரா செலவு பண்ணுவாங்க. வெறும் சிகரெட்டுக்கு மட்டும் காசு எடுத்துகிட்டு போக மாட்டாங்க, ஒரு டீ எக்ஸ்ட்ரா செலவு பண்ணுவாங்க. திருப்பி ஆஃபீஸ்க்குள்ளே வரணுமேங்கிறது ஒரு ஆள் சேல்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கூட இருந்தாங்க, சிகரெட் பிடிக்கிற பழக்கமே இல்லைன்னா அவங்களுக்கும் என்ன பண்ணுவாங்க, டீ வாங்கி தருவாங்க. அப்படிலாம் பார்க்கும்போது செலவு பண்ணுறதுல மக்கள் வந்து யோசிக்கிறாங்களான்னு கேட்டால் பெருசாக இல்லை, ஓரளவு சம்பாதிக்கிறவங்க. இந்த டேக்ஸை வந்து பீடி பீடி மேலே போடலை இல்லையா? அப்படின்னா என்ன, குடிசை தொழில் பீடி, அந்த பீடியோட தொழில் நம்ம வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கூட இதை செஞ்சிருக்கலாம். ஆனால் அப்போ நாளைக்கே சிகரெட் பிடிக்கிறவங்களாம் பீடி பிடிப்பாங்களான்னு கேட்டால் வாய்ப்பே இல்லை. அதையும் புரிஞ்சுங்க, வாய்ப்பே இல்லை. இதோட இம்பாக்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த சைனா சிகரெட் இருக்கு இல்லையா, அந்த சைனா சிகரெட்டோட சேல்ஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணும். இந்த சிகரெட்டுக்கு பதிலாக அதுக்கு நோக்கி நகர்வாங்க ஒரு சில மக்கள், எல்லாரும் போக மாட்டாங்க. ஏன்னா சிலர்லாம் வந்து ஹைஜீன் பார்ப்பாங்க, அவங்கெல்லாம் போக மாட்டாங்க. பட் இந்த அதர் தன் that சின்ன சின்ன பசங்க, கொஞ்சம் கருத்து தெரியாதவங்க அதுக்கு அந்த பக்கம் போவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கொஞ்ச நாளாக, அதாவது ரொம்ப நாளாக பீடி பிடிச்சிட்டே வந்து இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சிகரெட்டுக்கு மாறின ஒரு டீம் இருப்பாங்க இல்லையா, அந்த மக்கள் வந்து எப்பா வேணாம்ப்பா அது ரொம்ப ரேட் அதிகமாக இருக்குன்னு மீண்டும் பீடி பக்கமே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா பீடி சேல்ஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும் இதனால். மற்றபடி வந்து ஒரு பெரிய அளவுக்கு இந்த இம்பேக்ட் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா காலப்போக்கில் இது மறைஞ்சிடும். இன்னைக்கு ஒரு இம்பேக்ட் இருக்குது, நான் தான் சொல்லியிருக்கேன்ல, ஷேர் ப்ரைஸ் எப்போவுமே வந்து கொஞ்சம் சின்ன சின்ன நெகட்டிவ் நியூஸ் வந்தால் கூட மொத்தமாக கீழே வரும், ஒரு சின்ன பாசிட்டிவ் நியூஸ் கூட மொத்தமாக மேலே போகணும். அந்த மாதிரி நடந்த சம்பவம் தான் இது அப்படின்னு தான் இதை பார்க்க தோணுது. இருந்தாலும் ஒரு பிகினராக நீங்கள் என்ன பண்ணலாம்னா, இந்த மாதிரி நேரங்களில் என்ன நடக்கும்னு உங்களால் சரியாக புரிஞ்சுக்க முடியலன்னா இந்த ஸ்டாக்கை வாங்கிட்டு நாளைக்கு ஃபியூச்சரில் கஷ்டப்படக்கூடாது இல்லையா? ஏன்னா இந்த ஸ்டாக் ஒன்று தான் இருக்கா என்ன, எவ்வளோ ஸ்டாக்ஸ் இருக்குது, எல்லா ஸ்டாக்குமே நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா போன அஞ்சு வருஷத்துல உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்கு பாருங்க, வெறும் இரநூத்தி பதினஞ்சு ரூபா இருந்த ஷேர் பிரைஸ் நானூற்றி மூணு ரூபா வந்திருக்கு. இந்த அஞ்சு வருஷமா டிவிடெண்டும் கொடுத்துருக்கு. இந்த டிவிடெண்ட்டையும் சேர்த்து இந்த ஷேர் பிரைஸ் க்ரோத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட பதினேழு பர்சன்ட் சிஏஜிஆர் தான். பதினேழு பர்சன்ட் சிஏஜிஆர் அப்படிங்கிறது ஒரு ஃபேண்டசியான கம்பெனிலாம் கிடையாது, ஒரு குட் கம்பெனி அவ்வளோதான், which is above Nifty level manage பண்ணுறதுனால நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து குட் கம்பெனியில தான் இருக்கே தவிர இன்னமும் ஃபேண்டசி கம்பெனியாவோ வேற கம்பெனியே இல்லை இவங்களை விட்டா அப்படின்னும் கிடையவே கிடையாது. அதனால தாராளமாக பிகினர்ஸ் என்ன பண்ணலாம், அதர் ஸ்டாக்ஸை கன்சிடர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இதுதான் வேணும்னு போய் முட்டிக்காதீங்க. அப்படியே கன்சிடர் பண்ணுறதா இருந்தால் கூட நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நான் இப்பவும் சொல்கிறேன், உங்களோட டோட்டல் போர்ட்ஃபோலியோவில் அஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே இந்த ஸ்டாக்கோடைய ஹோல்டிங் வச்சுருந்தீங்கன்னா அது என்னைக்கா இருந்தாலும் உங்களுக்கு ஆபத்து தான். அந்த ஹேபிட்டையே அவாய்ட் பண்ணுங்க. ஓகே, இப்போ நம்ம ஒரு அளவுக்கு கால்குலேட் பண்ணி பார்த்தா பதினஞ்சு பர்சன்ட் டிக்ளைன் ஆனால் நமக்கு என்ன மாதிரியான ஷேர் ப்ரைஸ் வரும், பத்து பர்சன்ட்னா என்ன வரும்னு பார்த்துட்டோம் இல்லையா? இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வந்துருச்சு. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கேம் மாதிரி ஏதோ சேலஞ்ச் செட் பண்ணுவோம். இந்த முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு வேளை இன்னைக்கு நான் இந்த ஷேர் ப்ரைஸை வாங்குறேன், ஃபியூச்சரில் ஃபியூச்சரில் இதோட க்ரோத் ரேட் எப்படின்னு இருக்கு ஒரு ஒன் இயர்க்கு நம்ம ட்ராக் பண்ணி பார்க்கறதுக்காக நான் என்ன பண்ணுறேன், ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஐடிசி ஸ்டாக்கை வாங்குறதா அசியூம் பண்ணிக்கிறேன்.
ஒரு லட்ச ரூபாய்க்கு ஐடி ஐடிசி ஸ்டாக்கை வாங்குறதா அசியூம் பண்ணி, அதே மாதிரி அதே ஒரு லட்ச ரூபாய் இன்னொரு ஒரு லட்ச ரூபாய் நான் வேற ஒரு ரெண்டு ஸ்டாக் வாங்குற மாதிரி அசியூம் பண்ணி இந்த ரெண்டுத்தோடைய க்ரோத் ரேட்டை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஸோ ஒரு ஒன் இயர்க்கு நம்ம இதை ஃபாலோ பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நாம எடுக்கக்கூடிய முடிவுகள் இருக்கு இல்லையா, இந்த மாதிரியான முடிவுகள், இதில் இருந்து நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். இது நம்ம செஞ்சது சரியா தவறா? ஏன்னா இப்போ என்னாலேயும் வந்து இது சரிதான் இது தவறுதான் அப்படின்னு வந்து அனுமானிச்சு சொல்ல முடியாது. ஆப்பர்ச்சுனிட்டியை எங்கே கிடைச்சாலும் பயன்படுத்திக்கணும். Right, it is an opportunity, I can understand. But நம்ம என்ன பண்ணலாம், இதுதான் ஒரே ஸ்டாக்காக இருக்கா? அப்போ பிகினர்ஸ்க்குலாம் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன், இதுதான் ஒரே ஸ்டாக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்றது தான் நான் சொல்ல வந்தது. நான் என்ன பண்ணுறேன், ஐடிசியில் இப்போ ஒன் லேக் போட்டாச்சு. அப்போ என்கிட்ட எவ்வளோ நம்பர் ஆஃப் ஷேர் இருக்கும்? இரநூத்தி எண்பத்தாறு ஷேர் இருக்கும். இப்போ நான் வேற ஒரு ரெண்டு கம்பெனி எடுக்கிறேன், அதாவது Ashok Leyland and State Bank எடுக்கிறேன். நீங்கள் ஏற்கனவே ஐடிசி பற்றி பேசும்போது நான் என்ன பண்ணேன், சன் ஃபார்மாசிட்டிக்கல்ங்கிற கம்பெனி கம்பேரிசனில் காட்டினேன். அப்போ வந்து கமெண்ட்ல ஒருத்தர் என்ன என்ன கேட்டிருந்தாருன்னா, எப்படி நீங்கள் வந்து ஐடிசியை போய் சன் ஃபார்மாசிட்டிக்கலில் கம்பேர் பண்ணுறீங்கன்னு கேட்டேன். ஆக்சுவலாக நான் ஐடிசியை சன் ஃபார்மாவோட கம்பேர் பண்ணலை. முதல்ல அந்த விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. ஸோ இங்கேயும் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் தான் இருக்குது, அங்கேயும் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் தான் இருக்குது. என்னோட தேவை எனக்கு என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் க்ரோ ஆகணும். ஐடிசிலேருந்து பணத்தை எடுத்து இன்னொரு ஒரு எஃப்எம்சிஜியில் தான் போடணும் அப்படின்லாம் எதுவும் சட்டம்லாம் கிடையாது இல்லையா? அதனால நான் சன் ஃபார்மாசிட்டிக்கல் காட்டினேன். இங்கேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி வேற ஒரு கம்பெனி காட்டுறேன். அதனால இது கம்பேரிசனை கம்பெனி கம்பேரிசனை பார்க்காதீங்க, இது இன்வெஸ்ட்மெண்ட், என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் இதில் போடுறேன் அப்படின்னு பாருங்க. அசோக் லேலண்டில் என்ன பண்ணுறேன், ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தொம்பது ரூபாங்கிற ரேட்டில் வாங்கினா எனக்கு டூ சிக்ஸ்டி ஃபைவ் ஷேர்ஸ் கிடைக்குது. அதே மாதிரி ஸ்டேட் பேங்கோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன் நைன்டி எயிட் இன்னைக்கு ஷேர் ப்ரைஸ், அதாவது அன்னைக்கு ரெண்டாம் தேதி க்ளோசிங் ப்ரைஸ். அதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நான் வாங்கினா ஒரு ஐம்பது ஸ்டாக்ஸ் என்னால் வாங்க முடியுது. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒவ்வொரு மாசமும் வேற வேற வீடியோஸ் நான் பேசும்பொழுது கடைசியாக முடிக்கும் பொழுது இதோடைய அப்டேட் ஷீட் நான் வைக்கிறேன். ஸோ ஒரு ஒன் இயருக்கு ட்ராக் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா என்னாலையும் வந்து இது சரி இது தவறுன்னு சொல்ல முடியல. அதனால நான் என்ன பண்றேன்னா வேற ரெண்டு கம்பெனியோட இன்வெஸ்ட்மெண்ட்டு இதோட கம்பேர் பண்ணி நம்ம பார்ப்போம். Will see, it is just a learning இல்லையா? இதுல இருந்து நீங்க கத்துக்கிறது மூலமா எதிர்காலத்துல ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி நேரங்களில் இந்த மாதிரியான முடிவுகள் நம்ம எடுக்கலாம், தப்பு இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கரெக்டுங்களா? இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும் இல்லையா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் என்ன பண்ணணும்? எஸ், லைக் பண்ணணும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணணும்னு விரும்புகிறவங்க கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.